A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஃபிஃப்த்து படிக்கும் போது ஆரம்பித்தேன். ஊர் பசங்களை பார்த்து தான் சும்மா ஊர் முன்னாடி ஆரம்பித்தேன். ஊரில் அப்படி விளையாடும் போது ஆரம்பித்தது தான் நீ ஆரம்பித்தது இந்த அளவுக்கு இருந்திருக்கேன்.
ஸோ ஸ்டார்டிங்கில் இப்போ எல்லாருமே கபடினாலே ரைடு போகணும், ஒரு நாலு பேரை அடிக்கணும், பாயிண்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த டிஃபெண்டருங்கிறது எப்படி தோணுச்சு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்?
டிஃபெண்டர் எனக்கு ஃபஸ்ட்டு தான் சொல்லிக் கொடுத்தாங்க, பிளாக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க. நான் ஃபஸ்ட்டு ரைட்டு பாடுவேன், ஆனால் ஃபஸ்ட்டு ரைட் பிளாக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுலேருந்து அப்படியே நான் இதாகிட்டேன். அப்புறம் எங்கள் அம்மா அடிப்பாங்க, இவன் கபடி விளையாட போகாத, வீட்டு விட்டு அப்புறம் சுற்றி சுற்றி அடிக்கிறது, நிறையா அடிங்க இருக்குது, நிறைய சூடு அதெல்லாம் வச்சுருக்கேன், அதெல்லாம் நிறைய இருக்குண்ணே. எங்கள் மேட்ச்சுக்கு எங்கள் அம்மா விட மாட்டாங்க. எங்கள் அம்மா என்ன எல்லாம் எங்கள் பசங்கள்லாம் போவாங்க மேட்ச் விளாட, எங்கள் அம்மா விட மாட்டாங்க. சின்ன பிள்ளையில ஒரு செவன்த்து முடிய விடலை, செவன்த்து சிக்ஸ்த்து முடிய அப்போ இருக்கும்போது விடலை. நான் வந்து
எப்போ அந்த கபடியே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி மனநிலை மாறி இருக்கா இப்போ? அது
ஆமாம் நிறைய இருக்குன்னு எனக்கு வரான். இப்போ இடையில ஒரு எனக்கு அடிபட்டு இருந்துச்சுண்ணே, முட்டி வர அடிபட்டு இருந்துச்சு இடையில. ஒரு வருஷம் சும்மாவே இருந்தேன் வீட்டில். ஒரு ரெண்டு ரெண்டு மாதம் ஆப்ரேஷன் பண்ணி வீட்டில் இருந்தேன். அப்போ வந்து எங்கள் அம்மா வந்து என்ன சொன்னாங்க, நீ விளையாடவே போகாத. இப்போ கூட இப்போ ஒரு ஒரு வருஷம் தான், ஒன்றரை வருஷம் ஆகுது ரீசெண்டாக.
முத முத இந்தியா டீமில் செலக்ட் ஆகிருக்கோம் அப்படிங்கிறது அந்த தருணம் எப்படி இருந்துச்சு?
அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நான் ஃபோன் அடித்து இதுமாரி எங்கள் செக்ரட்டரி சார் ஃபோன் அடிச்சு சொன்னார், இதுமாரி நீ செலெக்ஷன் ஆயிருக்கா தம்பி சொன்னார். எனக்கு ஒன்றுமே சொல் அந்த நேரத்தில் என்ன சொல்கிறதுன்னு தெரில எனக்கு. அந்த நேரத்தில் வாழ்த்து என்ன சொல்கிறதுன்னு தெரில. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த கண்ணகர் டீமால தான் இப்போ வந்து அந்த கண்ணகர் பெரிய அந்த டீம் ஊரே ஃபேமஸாக இருக்குது. அந்த அந்த ஊர்லேருந்து அந்த பொண்ணு வந்து விளாண்டு பண்ணு நல்லா விளாண்டுருக்காங்க, இந்தியா கிடச்சிருக்குன்னா அந்த பொண்ணு ஜெயிச்சு நானும் ஜெயிச்சு ஒரே மாதிரி தான் எனக்கு.
வந்தப்ப முதலமைச்சர் அவர்கள் எப்போ உங்களுக்கு அழைப்பு கொடுத்தாங்க?
ஆமாம், மிஸ் பண்ணுறேன். எங்கள் அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எங்கள் அப்பா வந்து நாலு வயசில் இருக்கும்போது என்னை இறந்துட்டான்னு சொன்னாங்க. இல்லை, நாலு வயசுல இறந்துட்டார் எங்கள் அப்பா. அப்போ எங்கள் அப்பா மூஞ்சியை கூட நான் ஒழுங்கா பார்த்துருக்க மாட்டேன். நாலு வயசுலேருந்து இறந்துட்டேன், ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டாங்க எங்கள் அப்பா. நான் அது மாதிரி ஹாஸ்டலில் படிக்கும்போது எல்லா பசங்க எங்கள் அப்பா அப்பான்னு சொல்லுவாங்க, ஃபோனில் பேசுவாங்க. எனக்கு ஒரு ஏக்கமாக தான் இருக்கும். எனக்கு ஒரு அரசாங்கத்தில் ஒரு வேலை வேலைவாய்ப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும். அது வந்து எங்கள் அம்மாவுக்கும் என் ரெண்டு தங்கச்சிகளும் ரொம்ப உதவியாக உபயோகமாக இருக்கும். அதுமாதிரி எங்கள் வீடு வந்து ஓட்டு வீடு தான். மழை பெஞ்ச விழும், தண்ணிலாம் நிறைய தேங்கி நிற்கும். ஒரு வீடு வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வணக்கம் பிரதர்.
ஆ வணக்கம்.
இளைஞர்களுக்கான ஆசிய கபடி போட்டியில் தங்கம் வென்றிருக்கீங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாடு இந்திய மக்களுக்கு ஒரு பெருமையே சேர்த்துருக்கீங்க. எப்படி
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பேர் abinesh. நான் திருவா எங்கள் ஊர் திருவாரூர் மாவட்டம் வடூர் கிராமம், விளையாட்டு கிராமம், வடூர் கிராமம், விளையாட்டு கிராமம்.
ஃபேமிலியெல்லாம் என்ன பண்ணுறாங்க?
ஃபேமிலி எனக்கு வந்து அப்பா இல்லை. எங்கள் அப்பா வந்து நாலு வயசில் இருக்கும்போது எனக்கு இறந்துட்டாங்க. எங்கள் அம்மா தான் எங்களை வளர்த்தாங்க. எங்கள் அம்மா வந்து சத்துணவு வேலை பார்க்குறாங்க, சத்துணவு உதவியாளர் வேலை பார்க்குறாங்க. மாதம் சம்பளம் மூவாயிரம் தான். இருந்தாலும் எனக்கு ரெண்டு தங்கச்சி இருக்குது. ஒரு தங்கச்சி காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்குது, இன்னொரு தங்கச்சி டுவெல்த்து படிக்குது.
எப்போ ஆரம்பிச்சது இந்த கபடி ஆசைங்கிறது?
கபடி வந்து ஒரு ஃபிஃப்த்து படிக்கும் போது ஆரம்பித்தேன். ஊர் பசங்களை பார்த்து தான் சும்மா விளாட ஊர் விளாட ஆரம்பித்தேன். ஊரில் அப்படியே விளையாடும் போது ஆரம்பித்தது தான். நீ ஆரம்பித்தது இந்த அளவுக்கு இருந்திருக்கேன்.
வீட்டில் என்ன சொன்னாங்க? சப்போர்ட் பண்ணாங்களா?
வீட்டில் வந்து சின்ன விளையாடும் போது வந்து அடிப்பாங்க, திட்டுவாங்க. இந்த மாதிரி கை கால் தேஞ்சு வரும் ரொம்ப சொல்லுவாங்க. எங்கள் அம்மா வீட்டு வீ வீட்டை சுற்றி சுற்றி அடிப்பாங்க, போகாத விளையாட போகாத அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் அந்த மாதிரி கொஞ்சம் விளையாட ஆரம்பிச்சோம். எங்கள் அம்மாவே அனுப்பிச்சி விட ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ சின்ன வயசில் கபடி விளையாட போகிறது, வெளியே போகிறப்பெல்லாம் சண்டைகள் நிறைய வரும். எதிர் டீமு, இந்த டீமு, நீ ஜெயிச்சிட்டியா நான் ஜெயிச்சிட்டியா அப்படிங்கிறப்பெல்லாம் அந்த மாதிரி சண்டைகள்லாம் எப்படி எதிர்கொண்டீங்க?
அதெல்லாம் அப்படியே பசங்களோட அப்படி பேசி மிங்கிள் ஆகிக்கிறது.
உடனே இந்த இந்த இடத்துக்கு வர்றதுக்கு, இந்தியா டீமில் செலக்ட் ஆகிறதுங்கிறது பல பேரோட கனவு. இப்போ உங்களை மாதிரி கிட்டத்தட்ட நிறைய இளைஞர்கள் இருக்காங்க இன்னும் அந்த இடங்கள் கிடைக்காம அப்படிங்கிறது. எவ்வளோ லெவல் போய் போய் அப்படி ஒவ்வொன்று ஸ்டெப்ஸாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி போனீங்க?
நான் ஃபஸ்ட்டு எஸ்டிடியில் படித்தேன். ஸ்கூல் வந்து தேனி எஸ்டிடின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன். அங்கே எஸ்டிடி ஸ்போர்ட்ஸ் கோட்டா அது அங்கே இருந்தேன். ஏழாவதுலேருந்து டுவெல்த்து முடிஞ்சு அங்கே தான் படித்தேன். அங்கே அந்த மாதிரி எங்கள் கோச்சு தான் அங்கே ராஜேஷ் சார், நாகராஜ் சார் அங்கே எனக்கு கோச். அங்கே ரெண்டு பேர் அவங்க கோச்சாக இருந்தாங்க. ஸ்கூல் ஸ்டேட்டு அதெல்லாம் விளாண்டு ஸ்கூல் செவன் செவன்த்து முடி ஸ்கூல் ஸ்டேட் விளாண்டேன். அதில் வின் தேர்ட் பொசிஷன். டென்த்து படிக்கும்போது ஸ்கூல் அப்போ ஸ்டேட் வின்னரு. டுவெல் டுவெல்த்து படிக்கும்போது ஸ்கூல் தேர்டுனேன். நான் லெவல்த்து படிக்கும்போது நான் எஸ்ஜேஎஃப்ஐ நேஷனல்ஸ் விளாண்டேன். மொதல் நேஷனல்ஸ் தான் எனக்கு வந்து அது விளாண்டேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து டுவெல்த்து படிக்கும்போது டுவெல்த்து முடிச்சுட்டு இப்போ அண்டர் எயிட்டீன் நேஷனல் விளாண்டேன். அது நல்லா விளாண்டதுக்கப்புறம் எனக்கு இந்தியா கேம்ப் கிடச்சிச்சு. இந்தியா கேம்புக்கும் நல்லா விளாண்டதுனால எனக்கு செலெக்ஷன் ஆகிட்டேன் இந்தியா.
இப்போ அப்பா இல்லாமல், அப்பா எப்போ இறந்தாங்க?
அப்போ வந்து நாலு வயசு இருக்கும்போது இருந்தாங்க.
நாலு வயசு இருக்கும்போது இறந்துட்டாங்க.
ஆ
அப்படி நாலு வயசுங்கிறப்போ ஒரு சிங்கிள் மதராக அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க?
எங்கள் அம்மா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்கண்ணே. எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதெல்லாம் சொல்ல எங்கள் மாமா வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. எங்கள் மாமா வந்து அப்போ தாய் மாமா தாய் மாமா எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணார்.
ம் மாமானா அம்மாவோட தம்பி. ம்
அது மாதிரி எங்கள் பெரியப்பாவும் வந்து நிற்பார் எனக்காக வந்து சொல்ல முடியும். எங்கள் பெரியப்பா சொல்ல முடியும், எங்கள் பெரியப்பா எனக்காக நிற்பார்.
ம் ஃபினான்ஷியலாக இப்போ ஒரு பூட்டு வாங்கணும், ஒரு ஜெர்சி வாங்கினாலுமே ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜில்.
ஆ ஆ கஷ்டம். ஆ
அந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்கும்போது என்னைக்காவது எப்போ அந்த கபடியே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி மனநிலை மாறி இருக்கா எப்போவாது?
ஆ ஆமாம், நிறைய இருக்குண்ணே. இந்த மாதிரி கபடி நிறையா இது இருக்காது.
ம்
கிளப்லேருந்து உதவி செய்வாங்க.
ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டிலேருந்து உனக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு ஜெர்சி வாங்கி கொடுத்ததோ ஒரு ஷூ வாங்கி கொடுத்ததோ யார்?
வீட்டில் அந்த மாதிரி வீட்டில் வாங்கி
யாருமே இல்லை. ம். அம்மா என்ன தான் சொல்லுவாங்க டெய்லி, இவன் அப்பா இல்லாதது, நீ ஒருத்தன் தான் ஆம்பளை பையன்?
இப்போ இடையில வர எனக்கு அடிபட்டு இருந்துச்சுண்ணே, முட்டி வர அடிபட்டு இருந்துச்சு இடையில. ஒரு வருஷம் சும்மாவே இருந்தேன் வீட்டில். ஒரு ஒன்று ரெண்டு மாதம் ஆப்ரேஷன் பண்ணி வீட்டில் இருந்தேன். அப்போ வந்து எங்கள் அம்மா வந்து என்ன சொன்னாங்க, நீ விளையாடவே போகாத. இப்போ கூட இப்போ ஒரு ஒரு வருஷம் தான், ஒன்றரை வருஷம் ஆகுது ரீசெண்டாக. எங்கள் அம்மா விளையாடவே போகாத, நீ வீட்டு நீ ஒரு ஆம்பளை பையன் மட்டும் தான் இருக்க, எனக்கு ரெண்டு தங்கச்சி இருக்குது, நீ விளையாடவே போகாத, இது சும்மாவே இரு, நீ வேலை, நீ தான் மூத்த பையன், நீ வேலை வேலை பார்க்கணும் அப்படிங்கிறனால நிறைய சொல்லியிருக்கேன். அழுகுன்னு சொல்லுவேன். அப்போ வந்து எனக்கு வந்து உதவி செஞ்சு வந்து அப்போ ஆப்ரேஷன் பண்ணுறப்ப எனக்கு வந்து யாருமே இல்லை. உதவி செஞ்சாங்க. ஒரு அண்ணன் வந்து அறிவண்ணன்னு ஒரு அண்ணன் வந்தாங்க. அந்த அண்ணன் காசு கொடுத்து எனக்கு உதவி பண்ணார். அது ஒரு நாற்பதாயிரம் கொடுத்தாருண்ணா.
அவ்வளோ காசும் கொடுத்தாங்களா இல்லை குறிப்பிட்ட கொஞ்சம்?
நான் ஒரு ஐம்பதாயிரம் மிச்சம் போனால் எங்கள் அம்மா சத்துணவு வந்தாங்களான்னு அது வந்து கிளைம் ஆகிட்டுண்ணே.
நாற்பதாயிரம் கொடுத்தா மிச்ச அமௌண்ட்டுக்கெல்லாம் என்ன?
சத்துணவு கவர்மெண்ட் ஜாப்ல தான் கிளைம் ஆகிட்டு, ஸ்கீம் கிளைம் கிளைம் ஆகிட்டு எனக்கு.
ம். அதில் அப்படி கஷ்டப்பட்டு தான் வந்துச்சு.
ஆ கிளைம் ஆ ஆமாம்.
அப்போ இருந்த அம்மா இப்போ என்ன சொன்னாங்க?
ஆ இப்போ இப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க எங்கள் அம்மா.
இந்தியா டீமில் செலக்ட் ஆனது எந்த வருஷம்?
இப்போ நடந்து எங்கள் அம்மா சொல்கிறாங்க, ஃபோன் அடிச்சேன்ட்டு வந்து இப்போ நடந்து போய் தெரு நடந்து போயிட்டு இருக்கும்போது உங்கள் பையனா போயிருக்கான் அப்படின்னு கேட்குறாங்க, சந்தோஷமா இருக்குடா அப்படின்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க. எனக்கு கொஞ்சம் ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குண்ணே.
முத முத இந்தியா டீமில் செலக்ட் ஆகிருக்கோம் அப்படிங்கிறது அந்த தருணம் எப்படி இருந்துச்சு?
அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நான் ஃபோன் அடித்து இதுமாரி எங்கள் செக்ரட்டரி சார் ஃபோன் அடிச்சு சொன்னார், இதுமாரி நீ செலெக்ஷன் ஆயிருக்கா தம்பி அப்படின்னு சொன்னார்.
ம்.
எனக்கு ஒன்றுமே சொல் அந்த நேரத்தில் என்ன சொல்கிறதுன்னு தெரில எனக்கு. அந்த நேரத்தில் வாழ்த்து என்ன சொல்கிறது எனக்கு தெரில.
ம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இது என்ன மாதிரியான ப்ரொசீஜரில் இருக்கும்? ஃபஸ்ட்டு தமிழ்நாடு லெவலில் நீங்கள் விளையாடுவீங்களா?
தமிழ்நாடு சொல்லணும், ஃபஸ்ட்டு ஆன்சர் சொல்லணும். இதில் உத்தரகாண்டில் நடந்துச்சுண்ணே. அங்கே எல்லா ஸ்டேட்டும் கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணவங்க மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. அதில் எடுத்து ஒன்றரை மாதம் ஹரியானாவில் வந்து கேம்ப் நடந்துச்சுண்ணே. சோனிப்பட்டு சாயில் ஒன்றரை மாதம் கேம்ப் நடந்துச்சு. அதில் ஒரு இருபத்தேழு பேர் இருந்தோம். இருபத்தேழு பேரில் தமிழ்நாடு பஸ்ஸுக்கு ரெண்டு பேர் இருந்தோம். நானும் நான் ஒரு நான் ஒருத்தர் இருந்தேன், திருச்சிக்கார ஒரு பையன் இருந்தானே. அதில் அதுக்கப்புறம் அந்த ஒன்றரை மாதம் கேம்ப்பு முடிஞ்சதுக்கப்புறம் ஊருக்கு வந்துட்டோம். ஊருக்கு வந்து ஒரு நாலஞ்சு நாள் ரிஸ் ரிசல்ட் சொன்னாங்க.
ம்.
அதில் வந்து என் பேர் இருந்துச்சுண்ணே. எனக்கு ஃபஸ்ட்டு வாய்ப்பு வந்து அந்த அளவுக்கு இது கிடை இன்ன வரைக்கும் வாய்ப்பு கிடைக்கலண்ணே.
ம்.
ஃபைனலில் மட்டும் எனக்கு வாய்ப்பு கொஞ்சம் கிடச்சிச்சுண்ணே.
ஆ.
அது கொஞ்சம் நாள் பண்ணிக்கிட்டேன், இது பண்ணாமல் அப்படி இது ஆ வாய்ப்பு இல்லை.
ஓ, அந்த லீக் மேட்ச்சு செமிஃபைனல்லாம் வாய்ப்பு இல்லை, சப்ஸ்டியூட்டாக இருந்தீங்க.
ஆ சப் இடையில தான் இறக்கி விட்டாங்க, சப்ஜெக்ட் மாற்றி தான் இறக்கி விட்டாங்க. ஃபைனலில் தான் கொஞ்சம் வாய்ப்பு கிடச்சிச்சுண்ணே எனக்கு.
ஆ. ஓ, ஃபைனலில் வாய்ப்பு நல்லா கிடைச்சிது.
ஆ வாய்ப்பு கிடச்சி ஃபைனல். ஆ ஆ டிஃபெண்டருண்ணே.
ஓ, நீங்கள் எப்படி ரைடரா இல்லை டிஃபெண்டரா? டிஃபெண்டர்.
ஆ ரைட் டிஃபெண்டர்.
ஓ, ரைடும் போவீங்களா இல்லை?
ஆ ரைடு பண்ணுவேண்ணே.
போவீங்க. டிஃபெண்டர்.
ஆ ஆ டிஃபெண்டர்.
டிஃபெண்டர்னால் அந்த லாக் பண்ணுறது கார்னரில்.
ஆ லாக் பண்ணுறது ரைட் கவர்ண்ணா.
அதில் எதுக்காக இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இப்போ எல்லாருமே கபடினாலே ரைடு போகணும், ஒரு நாலு பேர் அடிக்கணும், பாயிண்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாண்ணே.
அந்த டிஃபெண்டருங்கிறது எப்படி தோணுச்சு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்?
ஏன் டிஃபெண்டர் எனக்கு ஃபஸ்ட்டு தான் சொல்லிக் கொடுத்தாங்க, பிளாக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க. நான் ஃபஸ்ட்டு ரைடு பாடுவேன், ஆனால் ஃபஸ்ட்டு ரைட் பிளாக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுலேருந்து அப்படியே நான் இதாகிட்டேண்ணே.
டிஃபெண்ட்னா அந்த உடும்பு பிடிம்பாங்களே அந்த மாதிரி தானே?
ஆ ஆ ஆமாண்ணே. ஆமாம், எனக்கு அந்த அடிக்கிறது அந்த பிடிக்கிறது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆ ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. இப்போ கம் டு the family. இப்போ எப்படியுமே இவ்வளோ ஈஸியாக இவ்வளோ பெரிய இடத்த அடையணும்னா பயங்கர கஷ்டப்பட்டிருப்பீங்க. ரொம்ப இந்த மாதிரி ஒரு கஷ்டம் இருந்துச்சு வீட்டில் அப்படின்னா அந்த டைமில் என்ன மாதிரியான?
பண உதவி தான் எனக்கு. அதாண்ணே பண உதவி இன்றைக்கும் காசு கிடையாது இன்ன வரைக்கும்.
எங்கள் அம்மா இன்ன வரைக்கும் நல்ல இடத்துல வச்சு என்னை பார்க்கணும்னு ஒரு ஆசை.
ம்.
அது நடந்துரும்னு ஒரு ஆசை. எல்லாமே ஆ நடந்துரும்.
இனிமேல் நடந்துரும் அப்படின்ட்டு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் அது தோணுச்சா என்னைக்காவது இதை செய்யணும்?
ஏன்னா எனக்கு டெய்லிக்காக தானே என் தங்கச்சி.
ம்.
நான் நினைக்கிறேன் தூங்க தூக்கமே வராதுண்ணே. ஹாஸ்டலில் இருக்கும்போது புலம்பிட்டே இருப்பேன் பசங்கள்கிட்ட எல்லார்கிட்டையும்.
ம்.
என் ரெண்டு தங்கச்சி பார்க்கணும், நான் தான் இருக்கேன், எங்கள் அம்மா தூக்கி அப்படி இன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும் நினச்சிட்டு தான் இருப்பேன். அது நிறைவேறணும். இதுக்கப்புறம் நிறைவேறும் நம்பிக்கை இருக்குண்ணே எனக்கு.
அந்த ஒரு சிறிய வட்டத்துக்குள்ளே தான் வாழ்ந்து செஞ்சுருக்கீங்க.
ஆ ஆ ஆமாண்ணே ஆ ஆமாண்ணே.
அம்மா உலகமே யாரு?
ஆ எங்கள் அம்மா அப்பா, எங்கள் அம்மா வந்து ரெண்டு தங்கச்சி தான் எனக்கு.
உலகம்.
ஏன் அவ்வளோ வேறு இல்லை.
மற்றவங்க கூடலாம் பேசுறது ஜாலியாக இருக்கிறதெல்லாம் எப்படி? இல்லை இல்லை ரொம்ப ஷை டைப்பா?
அதெல்லாம் நான் சைட்டு இப்போ யார்கிட்டயும் வந்துட்டு பேசிக்க முடியும்.
அந்த அளவுக்கு பேசுவேன். இப்போ இந்த ஸ்போர்ட்ஸ்னு வந்தாலே நல்லா பேசணும் அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கும்.
இல்லைண்ணே, சின்ன வயசுல ஹாஸ்டலில் இருந்துட்டேன்.
ஓ.
அதனால் யார்ட்டையும் சொந்தக்காரங்களாம் வந்து யாருமே தெரியாது அந்தளவுக்கு. அந்தளவுக்கு நான் இன்ன வரைக்கும் வெளியில் அந்த போகிறது எனக்கு தெரியாது எனக்கு.
ம். ம்.
அப்படியே ஹாஸ்டல்லே இருந்தேன் இன்ன வரைக்கும் தெரில எனக்கு.
ம்.
நான் அப்படியே இருந்துட்டேன்.
இப்போ அங்கே போயிட்டு நீங்கள் கோல்டு மெடல்லாம் வின் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பெரிய வரவேற்பு இருக்கும் அப்படின்னு நினச்சிங்களா?
சும்மா ரெண்டு மூணு வீடியோ அதான் எடுப்பாங்க அப்படி தான் நினச்சேன். இந்த ஒரு கூட்டம் இருக்கும் அதெல்லாம் சுத்தம் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு வந்தோடனே என்ன பண்ணுறேன்னு தெரில எனக்கு.
ம்.
உள்ள வர எனக்கு என்னென்ன நடக்குது தெரிலண்ணே.
ம். ம்.
அவங்க இவங்க போகிறாங்க, இவங்க போகிறாங்க, என்ன நடக்குது தெரில எனக்கு. அந்த ஏர்போர்ட் இன்ன வரைக்கும் என்ன நடக்குது தெரில எனக்கு.
ம். வந்தப்ப முதலமைச்சர் அவர்கள் எப்போ உங்களுக்கு அழைப்பு கொடுத்தாங்க?
வந்த உடனே எங்களை அழைச்சிட்டு போயிட்டாங்க. வந்த உடனே எங்களை அழைச்சி வச்சுட்டாங்க. வந்து கூப்பிட்ட உடனே இறங்குன உடனே எங்களை கூப்பிட்டாங்க, கார் வச்சு கூப்பிட்டாங்க எங்களை.
ஏர்போர்ட்ல இருந்து. ம்.
வந்தோடனே எங்களுக்கு வந்து வாழ்த்து சொன்னாங்க. வாழ்த்து சொல்லி டூ டூ டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பணம் கொடுத்தாங்க, இது பண்ணாங்க, செக் கொடுத்தாங்க.
இருபத்தஞ்சு லட்ச ரூபா உடனே அறிவிச்சிருந்தாங்க.
ஆ இது கொடுத்தாங்க.
என்ன சொன்னார் பர்சனலாக முதலமைச்சர்?
ஃபஸ்ட்டு எங்கே படிச்சீங்க நீங்கன்னு கேட்டாருங்க. இதுமாதிரி எஸ்டியில் படித்தேன்னு சொன்னேன். எங்கள் அம்மா என்ன பண்ணுறாங்க, உங்கள் அப்பா என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டாங்க.
கூடவே கார்த்திகா பொண்ணும் உங்கள் உங்கள் இந்தியா டீமில் தான் பெண்கள் பிரிவில் இருந்தாங்களா?
ஆ இருந்தாங்க. ஆ ஆமாம். ஆ பெண்கள் பிரிவில் இருந்தாங்க. Vice captain.
அவங்க vice captain.
ஆ Vice captain.
Okay okay.
ஆ ஆ மூணாவது ஃப்ளைட்டில் வந்தோம்.
ரெண்டு பேருமே ஒன்றா தான் ஃப்ளைட்டில் வந்தீங்களா? ஓகே. இப்போ விளையாடும்போது இப்போ நீங்கள் ஒரு தமிழ் பிளேயர் தான் இருக்கீங்க, மற்ற மற்ற மொழி பிளேயர்ஸ்லாம் இருப்பீங்க, எதில் கம்யூனிகேட் பண்ணிப்பீங்க?
ஆ அதான் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்ண்ணே. தமிழ்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறேன்னு தெரியாது. அவங்க என்ன சொல்கிறது எனக்கும் தெரியாது. அவங்க நான் என்ன சொல்கிறேன் அவங்களுக்கும் ஒன்றும் புரியாது.
ம். ம்.
தலையை தலையை ஆடிட்டு மட்டும் நின்றுட்டு இருந்தேன். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் தமிழ் ஹெட் கோச்சுக்கு வந்து தமிழ் தெரியும் அவருக்கு.
ஆ.
சீனிவாச ரெட்டி சாருக்கு ஒரு தமிழ் தெரியும். அவர் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தார் எனக்கு.
ஓ.
அவர் ரொம்ப சப்போர்ட்டாகவே இருந்தார். அவர் எல்லாம் சொல்ல தம்பி தம்பி இப்படி பண்ணுறா அப்படி பண்ணுறா அவ்வளோ சப்போர்ட்டாக இருந்தார் எனக்கு அவர் சீனிவாச ரெட்டி.
டெய்லி எவ்வளோ நேரம் ப்ராக்டிஸ்லாம்?
டெய்லிக்கும் காலைல ஆறு மணிக்கு போவேண்ணே. சாயங்காலம் காலைல போய்ட்டு ஆறு மணிக்கு போய்ட்டு ஒம்பது மணிக்கு வருவேண்ணே.
ம்.
சாயங்காலம் அது மாதிரி தான் அஞ்சு மணிக்கு போய்ட்டு ஒரு எட்டு ஏழு மணிக்கு அது மாதிரி வருவேன்.
ம்.
ஏழு
இப்போ இன்ன இது வரைக்கும் முடிந்த அளவுக்கு அந்த ஒரு கோல் என்னவோ அச்சீவ் பண்ணியாச்சு.
ஆ ஆச்சு.
இதுக்கப்புறம் வீட்டில் உள்ளவங்களை என்னென்ன ஆசைகள்லாம் இருக்குது உங்களுக்கு, அம்மாக்கோ தங்கச்சிக்கோ?
எங்கள் என் தங்கச்சியை நல்லா படிக்க வச்சு பார்க்கணுண்ணே.
ம்.
நான் தான் சொல்கிறேன், வீடு கட்டி நான் வச்சுக்கணும், என் தங்கச்சியை நல்லா பார்த்து நல்லபடியாக பார்த்துக்கணும், அது இருந்தால் எனக்கு போதும் எனக்கு.
அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ எனக்கு போதும்.
இப்போ ஓகே, இந்த பதினெட்டு வயசுலேயே இந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்லாம் இது நடத்தி காட்டியிருக்கீங்க.
ஆ ஆமாம்.
இதுக்கப்புறம் என்ன ஆசை உங்களுக்கு?
இதுக்கப்புறம் நான் சீனியர் இந்தியா, நல்லா ப்ரோ பிகேஎல் அதெல்லாம் எல்லாமே நல்லா இது இது பண்ணணும், பர்ஃபார்மன்ஸ் காமிக்கணும்.
ம்.
ஆ இது அர்ஜுனா அவார்டு அதெல்லாம் வாங்கணும்ண்ணே ஆசையாக தான்.
வாங்கணும் அப்படிங்கிறது.
ஆ ஆமாம்.
ஒரு பதினெட்டு வயசுல யாரும் தொட முடியாத அந்த ஒரு வெற்றியை தொட்டிருக்கீங்க. உங்களை மாதிரி கிட்டத்தட்ட நிறைய பேர் கனவோடு இருப்பாங்க. ஒரு நண்பர்கள் இருக்கலாம், கூட பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் அந்த அச்சீவ் பண்ண முடியாமல் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இப்போ என்ன சொல்கிறேன்னா, என்னையே இப்போ எடுத்துங்களேன், எங்கள் எனக்கு அப்பா இல்லை.
ம்.
என் அப்பா எனக்கு நாலு வயசுலேயே இறந்துட்டாங்க.
ம்.
எங்கள் அம்மா வந்து சத்துணவுல சத்துல தான் வேலை பார்த்தாங்க. மூணு மாதம் சம்பளம் மூவாயிரம் சம்பளம். என்னாலே இவ்வளோ பண்ண முடியுது. சில பேருக்கு கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்காம கூட இருக்கலாம், பண வசதி கிடைக்காம இருக்கலாம்.
ம்.
அப்போ அவங்க ஆனால் அவங்க கோலை வந்து அந்த இதில் அந்த அச்சு முண்டு இருங்க, கட்டாயம் வெற்றி நிச்சயம், கட்டாயம் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
அந்த அச்சீவ்மெண்ட்டை கொண்டு ம். கண்டிப்பாக. ம். இதுதான் எல்லாருக்கும் சொல்ல விரும்புறது.
ஆ எல்லாரும் சொல்கிறது.
இப்போ இந்தியா டீம்லேயே தமிழ்நாடு பிளேயர்னு ரெண்டு பேர், கார்த்திகா, இப்போ நீங்கள் ரெண்டு பேர் போயிருக்கீங்க.
ஆமாம்.
அப்படியே வரீங்க, ஏர்போர்ட்டில் முதலமைச்சர் சந்திக்கிறீங்க, அப்படி எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் அந்த மீடியா வெளிச்சத்துக்குள்ளே உங்களை ஆளையே காணுமே, ஏன்?
அது
கார்த்திகா அவர்களை நம்ம அப்படியே பார்க்குறோம், நிறைய தலைவர்கள் சந்திக்கிறாங்க, அவங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் தாண்டி அந்த இடத்துக்கு வந்திருக்காங்கிற.
ஆ
நீங்களும் இப்போ உங்களோட கதையை கேட்கும்போது உங்களோட பெரிய ஸ்ட்ரகிள்ஸ் தாண்டியும் வந்திருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஒரு சக நண்பரா கார்த்திகா?
நான் அது அது பெருசாக நானே இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கேன்.
ம்.
அதே மாதிரி தான் அவங்களும் கஷ்டப்பட்டு தான் வந்திருப்பாங்க. ஏற்க அந்த கண்ணகி நகரும் ஏற்கனவே வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி இந்த ஏரியா இப்படி தான், இப்போ இருக்க கண்ணகி நகர் வேறு.
ம். ம்.
அது அந்த பொண்ணால அந்த டீம் அந்த கண்ணகி நகர் டீமால தான் இப்போ வந்து அந்த கண்ணகி நகர் பெரிய அந்த டீம் ஊரே ஃபேமஸாக இருக்குது.
ம். ம்.
அந்த அந்த ஊர்லேருந்து அந்த பொண்ணு வந்து விளாண்டு பண்ணு நல்லா விளாண்டுருக்காங்க, இந்தியா கிடச்சிருக்குன்னா அந்த பொண்ணு அந்த அந்த பொண்ணு ஜெயிச்ச மாதிரி தான் அந்த பொண்ணு ஜெயிச்சு நானும் ஜெயிச்சு ஒரே மாதிரி தானே இருக்குது எனக்கு இருக்குது.
ம்.
ஒரு ஒரே மாதிரி தானே இருக்குது.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்குங்க சார். இப்போ ரீசெண்டாக பைசன் அப்படின்ட்டு ஒரு படம் வந்திருக்கு, கபடி பிளேயரை வச்சு. உங்களுக்கு தெரியுமா? அதுக்கு முன்னாடி இந்த மனத்தி கணேசன் முன்னாடியே தெரியுமா?
ஆ ஆ தெரியும் சார். அந்த ஆ தெரியும் அது.
அவரோட வாழ்க்கை வரலாறை கதையாக எடுத்திருக்கிறாங்க. அந்த படம் பார்த்துட்டிங்களா?
ஆ இன்னும் பா இன்னும் பார்க்கல அந்த படம்.
இல்லை இன்னும் பார்க்கல.
ஆ பார்க்கல.
பார்க்கணுங்கிற ஆசை இருக்கா?
ஆ ஆ எல்லாம் சொன்னாங்க படம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் யாரும் சொல்லியிருக்காங்களா?
இன்னும் பார்த்து படம் பார்க்கல.
ம். அந்த மாதிரி நீங்களும் அந்த மாதிரி அவார்டெலாம் வாங்கணும் அப்படிங்கிற கட்டாயம் வாங்குவீங்க அப்படிங்கிறது.
கட்டாயம் கட்டாயம் வாங்குவேன். ஆ கட்டாயம் வாங்குவேன்.
இதுக்கப்புறம் எவ்வளோ வேகமாக ப்ராக்டிசஸ்லாம் இருக்கும்? ஏன்னா இப்போ ஜூனியர் லெவலுங்கிறப்ப கொஞ்சம் அந்தளவுக்கு இருக்காது.
ஆ
சீனியர் லெவலுங்கிறப்ப சீனியர் லெவலில் அந்த அந்த படத்தை பார்த்தாலே தெரியும் பயங்கர பாலிடிக்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ஆ ஆமாம். ஆ ஆமாண்ணா.
அப்படிங்கிறப்ப அதெல்லாம் எப்படி எதிர்கொள்ள தயாராக இருக்கீங்க?
ம் இப்போ இது வரைக்கும் சும்மா சின்ன வயசு எங்கள் இதுவும் விளாண்டுருப்போம். இதுக்கு மேலே சீனியராக இருக்கும் விளாடணும். அதுக்கு ரொம்ப கஷ்டம். இது இதோட இன்னும் கஷ்டப்படணும், டபுள் மடங்காக கஷ்டப்படணும்.
ம்.
கஷ்டப்பட்டு தான் இதாக விளாடணும்.
இப்போ ஏசிய கேம் அந்த யங்ஸ்டர்ஸாக இருந்திருப்பீங்க, சப்போர்ட்ஸ்லாம் எப்படி இருந்துச்சாங்க?
ஆமாம். சப்போர்ட்னா அங்கே நம்ம தமிழ் மக்கள் நிறைய பேர் எக்கச்சக்க பேருண்ணே.
ம்.
அவங்க அந்த ஆ அந்த க்ரௌடு ஃபுல்லாக அங்கே இருக்கிற ஆடியன்ஸ் ஃபுல்லாக தமிழ் மக்கள் மட்டும்தான்.
ம்.
நம்ம மேட்ச் விளாடும் போது அவ்வளோ இது என்னை கத்துறாங்க உள்ளே நின்னுட்டு, இந்த பால் இறக்கி விடுங்க அப்படின்னு உள்ளே இறக்கி விடுங்க, அவ்வளோ கற்று கத்துறாங்க.
சொல்கிறாங்க.
ஆ சொல்கிறாங்க.
ஓ,
அவ்வளோ சப்போர்ட்டாக இருந்துச்சுண்ணே எனக்கு. அவங்க சொல்லும் போதும் உள்ளே இறக்கி இவ்வளோ எது எதிர்பார்க்கவே இல்லை எனக்கு.
எதிர்பார்த்தீங்களா இவ்வளோ தமிழ் சப்போர்ட்டர்ஸ்?
எனக்கு என்னை யாரும் தெரியாதவங்களாம் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவ்வளோ எக்கச்சக்க பேர் நான் ஃபுல்லாக abinesh abinesh அவ்வளோ கற்றுக்கணும், அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுண்ணே எனக்கு.
ம்.
ஓகே. இப்போ சின்ன வயசுல கபடி விளையாட ஆரம்பிச்சிருப்பீங்க. அப்புறம் ஃபிஃப்த்து, டென்த்து, டுவெல்த் வரைக்கும் அந்த கபடி லைஃப் எப்படி இருந்துச்சு?
ஆ அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சின்ன வயசு சொல்லணும்னா நான் அடிபட்டு வருவேன். எங்கள் அம்மா வந்து இன்ன வரைக்கும் ஆனால் எங்கள் அம்மா அடிப்பாங்க, இவன் கபடி விளையாட போகாத, வீட்டை விட்டு சுற்றி சுற்றி அடிக்கிறது நிறைய அடிங்க இருக்குது, நிறைய சூடு அதெல்லாம் வச்சுருக்கேன், அதெல்லாம் நிறைய இருக்குண்ணே.
ம். ம். ம்.
அதெல்லாம் எங்கள் மேட்ச்சுக்கு எங்கள் அம்மா விட மாட்டாங்க.
ம்.
எங்கள் அம்மா என்ன எல்லாம் எங்கள் பசங்கள்லாம் போவாங்க மேட்ச் விளாட, எங்கள் அம்மா எங்கே விட மாட்டாங்க.
ம்.
சின்ன பிள்ளையில ஒரு செவன்த்து முடிய விடலை, செவன்த்து சிக்ஸ்த்து முடிய அப்போ இருக்கும்போது விடலை.
ம். ம்.
நான் வந்து அதே மாதிரி என்னை வந்து பனி சாக்ஸ் கூட வச்சுருப்பேன், அது பனி சாக்ஸ் தூக்கி எங்கள் அம்மா வெளில வெளியில் போட்டுருவாங்க.
ம். ம்.
நீ போகாத, கபடி விளையாட போகாத, நீ ஒரு பையன், நீ படிச்சு போ, நீ படிச்சு போமா.
ம். ம்.
எனக்கு படிப்பு தான் அந்தளவுக்கு கிடையாது, எனக்கு அந்தளவுக்கு படிக்க மாட்டேன் நான் இன்ன வரைக்கும்.
ம். ம். ஓகே. டுவெல்த் வரைக்கும் ஒரு வட்டத்துக்குள்ளேயே இருந்திருப்பீங்கல்ல கபடி அப்படிங்கிறப்ப, உடனே நம்ம தமிழ்நாடு டீமு அதெல்லாம் செலக்ட் ஆகுங்கிற அந்த நம்பிக்கைலாம் இருந்துச்சா?
ஆமாம். ஆ ஆனால் லெவல்த்து படிக்கும்போது விளாண்டேன். லெவல்த்து படிக்கும்போது நேஷனல்ஸ் விளாண்டேன், ஃபஸ்ட் நேஷனல்ஸ் விளாண்டேன்.
ஓகே. ம்.
லெவல்த்து படிக்கும்போது விளாண்டேன். அதுக்கப்புறம் அந்த மாதிரி முட்டி அடிபட்டு ஒரு வருஷம் சும்மாவே இருந்தேன், மூணு நாலு மாதம் சும்மா இருந்தேன். அதுக்கப்புறம் டுவெல்த்து முடித்த உடனே இப்போ அண்டர் எயிட்டீன் நேஷனல்ஸ் விளாண்டேன்.
ம். ம்.
நேஷனல்ஸ் விளாண்டு அதில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் காமிச்சு இப்போ இந்தியா டீம் கேம்பில் அதில் செலெக்ஷன் ஆகிருந்தேன்.
சரி, சரி.
அந்த கேம்பில் வந்து நல்லா கிடச்சி இப்போ இந்தியா டீம் செலெக்ஷன் ஆகிருக்கு.
இந்த ஆரம்ப காலகட்டத்தில இருந்து இந்த கபடி வாழ்க்கை அப்படிங்கிறதுல கபடியும் உங்களையும் பிரிக்க முடியாது அப்படிங்கிறப்ப, யவா யாருக்கெல்லாம் நன்றி சொல்ல விரும்புறீங்க?
ஃபஸ்ட்டு எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் எங்கள் மாமாவுக்கும் எங்கள் மாமா எங்கள் பெரியப்பாவுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் எங்கள் கிளப்பு, எங்கள் ஏஎம்சி ஒரு கிளப்பு, எங்கள் கிளப் பெருமை சொல்லிக்கிறேன் அவங்களுக்கு.
ம்.
அதே மாதிரி எங்கள் இருக்கிற கார்த்தி அண்ணன், எனக்கு வந்து கூட பிறந்த அண்ணன் இல்லை, அவங்களுக்கு ஒரு அண்ணன் தான்.
ம்.
எனக்கு ஃபுல் சப்போர்ட் அவங்க தான், கார்த்தி அண்ணன் தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டு.
ம். ம்.
எப்படின்னா விளாட்றதுலேருந்து இல்லை, இந்த இப்படி தான் இருக்கணும், அது எனக்கு ஃபுல் சப்போர்ட் அவங்க.
ம்.
இப்போ வரைக்கும் அவங்க தான் எனக்கு சப்போர்ட்டு. இப்போ இப்போ வந்து நான் வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்க அந்த அண்ணன் இப்போ ஒரு ஃபோன் அடித்து இப்படி இரு இப்படி இப்போ ஒரு ஃபோன் சொல்லிட்டு சொல்லிட்டு தான் இருப்போம்.
ம். ம்.
அது மாதிரி எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு அஜய்னு எங்கள் அத்தான், அவங்க தான் இந்த கபடிக்கு வந்து என்னை ஆரம்பிச்சு விட்டு ஸ்டேஜ் அவங்க வந்து அழைச்சிட்டு போய் விளையாட வச்சு அந்த ஸ்டேஜ் அவங்க அவங்க ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அவங்களுக்கு.
ம்.
ஸ்கூல் வந்து நான் எஸ்டிடியில் படித்தோம். நான் ஏழு ஏழாவது முதல் டுவெல்த்து முடிய அங்கே படித்தேன். அங்கே எனக்கு வந்து கோச் வந்து அஞ்சு ஆறு வருஷம் அங்கே படித்தேன். எங்கள் கோச் வந்து நாகராஜ் சார், ராஜேஷ் சார் ரொம்ப நன்றி சொல்லியிருக்கிறேன் அவருக்கு.
ம். ம். காலேஜு?
காலேஜ் வந்து இப்போ வேல்ஸ் யூனிவர்சிட்டியில் படிக்கிறேன் நான். இப்போ வந்து எனக்கு வந்து புவி சார் தான் எனக்கு கோச்சாக இருக்கார். அது மாதிரி ஃபிசிக்கல் டாக்டர் வந்து டாக்டர் அரங்கலுக்கு அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
ம்.
எங்கள் எங்கள் ஊர் வந்து வடூர். எங்கள் ஊரில் எங்கள் கிளப்பு பேர் ஏஎம்சி வடூர். அங்கே இருக்கிற விளையாட்டு வீரர்கள், முன்னாள் விளையாட்டு வீரர்கள், இப்போ இருக்கிற விளையாட்டு நண்பர்கள் அல்ல அனைவருக்கும் நன்றி சொல்லியிருக்கிறேன். அதுமாதிரி எங்கள் ஊர்னாலே கபடிக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஊர் தான். வடூர் விளையாட்டு கிராமம், யாரை கேட்டாலும் பொதுவாக தெரியும் வடூர் விளையாட்டு கிராமம்னாலே விளையாட்டு கிராமம்னு சொல்லுவாங்க.
ம்.
அடுத்து எங்கள் ஊர்லேருந்து நாலு பேர் வந்து இந்தியா விளாண்டுருக்காங்க. இதுக்கு முன்னாடி நாலு பேர் இந்தியா விளாண்டுருக்காங்க.
எங்க?
இதுக்கு முன்னாடி நாலு பேர் இந்தியா விளாண்டுருக்காங்க.
இந்தியால இருக்காங்க. ம்.
இப்போ வந்து நான் பதினஞ்சு வருஷம் கழிச்சு நான் தான் விளாட்றேன் தமிழ்நாட்டிலேருந்து இந்தியா விளாண்டுறேன்.
ம்.
அது ரொம்ப பெருமையாக இருக்குது. இது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியும் இந்தியா விளாண்டது எங்கள் ஊர்லேருந்து தான், ராஜகுருன்னு அண்ணா விளாண்டுருந்தாங்க.
ம்.
அதுமாரி அடுத்தடுத்து அடுத்து நான் விளாண்டுருக்கேன் பதினஞ்சு வருஷம் கழிச்சு எங்கள் ஊரில் நான் தான் விளாண்டுருக்கேன். எனக்கு ரொம்ப பெருமை, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, எங்கள் ஊருக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
பயங்கர ஸ்ட்ரகிள்ஸ தாண்டி ஒரு வெற்றி அடையறங்கிறது பெரிய விஷயம் தான். இப்பவும் அ ஒரு ஆசை, ஒரு தேவை, ஒரு கோரிக்கை அதெல்லாம் இன்னும் இருக்கா உங்களுக்கு?
எனக்கு ஒரு அரசாங்கத்தில் ஒரு வேலை வேலைவாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும்.
ம்.
அது வந்து எங்கள் அம்மாவுக்கும் என் ரெண்டு தங்கச்சிகளும் ரொம்ப உதவியாக உதவியாக இருக்கும்.
ம்.
அதுமாதிரி எங்கள் வீடு வந்து ஓட்டு வீடு தான். மழை பெஞ்சா விழும், தண்ணிலாம் நிறைய தேங்கி நிற்கும்.
ம். ம்.
ஒரு வீடு வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும். ஸ்டேடியம்லாம் இருக்குது, அதில் இன்னும் மேம்படுத்தி கொடுத்தா நல்லா இன்னும் நல்லா நல்லாயிருக்கும்.
ம்.
எங்கள் வடுவூர் கிராமத்தில் ஏற்கனவே ஸ்டேடியம் கட்டி கொடுத்துருக்காங்க. அது இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எங்களை மாதிரி என்ன மாரி எங்களை மாரி எங்களை இன்னும் நிறைய பேர் வீரர்கள் நல்லா இது மோட்டிவேட்டாக வருவாங்க. எங்களை பார்த்து நிறைய பேர் மோட்டிவேட் ஆவாங்க.
இந்த சந்தோஷமான தருணத்தில் யாரையாவது மிஸ் பண்ணுறீங்களா?
ஆமாம், மிஸ் பண்ணுறேன். எங்கள் அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுறேண்ணே.
ம். ம்.
எங்கள் அப்பா வந்து நாலு வயசில் இருக்கும்போது என்னை இறந்துட்டான்னு சொன்னாங்கல்ல, நாலு வயசுல இறந்துட்டார் எங்கள் அப்பா. அப்போ எங்கள் அப்பா மூஞ்சியை கூட நான் ஒழுங்கா பார்த்துருக்க மாட்டேன். நாலு வயசுலேருந்து இறந்துட்டேன், ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டாங்க எங்கள் அப்பா.
ம். ம்.
அதே மாதிரி ஹாஸ்டலில் படிக்கும்போது எல்லா பசங்க எங்கள் அப்பா அப்பான்னு சொல்லுவாங்க, ஃபோனில் பேசுவாங்க. எனக்கு ஒரு ஏக்கமாக தான் இருக்கும். அவங்க அப்பா எங்கள் அப்பாவை நினச்சிட்டு அவங்க அப்பாட்ட நான் நிறைய பேசியிருக்கேன். எங்கள் ஃப்ரெண்டோட எங்கள் ஃப்ரெண்டோட அப்பா தான் சொல்லுவார். எங்கள் தா என் தாஸ்னு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான். அவங்க அப்பா சொல்லுவாங்க, உனக்கு அப்பா இருக்குன்னு நினைக்காத, உனக்கு நான் அப்பாவாக இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காரு.
ம்.
வேறு எங்கள் அதுமாதிரி எங்கள் சித்தப்பா இப்போ ரீசெண்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி இறந்தார். அவர் வந்து ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குண்ணே. நான் வந்து ஃபைனல் மேட்ச் முடிச்சுட்டு அவன் அந்த இதில் இருக்க சந்தோஷத்தில் இருக்கும்போது ஒரு இந்த இந்த ஒரு செய்தி வருதுண்ணே, எங்கள் அப்பா எங்கள் சித்தப்பா இறந்துட்டாருன்னு.
ம்.
எனக்கு ஒன்றும் சொல்ல முடியல, சித்தப்பா இறந்தவொடனே எங்கள் ரூம் ஃபுல்லாக அங்கே உட்காந்து ஆனால் ஃபுல்லாக எனக்கு அந்த உட்காந்து அழுதுட்டு தான் இருக்கேன். என்ன சொல்கிறது தெரில, இப்போ வரை வருது என்ன சொல்கிறது தெரில.
ம்.
அதை பற்றி தான் ஃபுல்லாக அவர் வேறு எங்கள் குடும்பத்தில் இப்போ தான் இந்த மாதிரி பேர் போயிருக்கான், ரொம்ப சந்தோஷப்பட்டார். எங்கள் அண்ணன் வேறு, எங்கள் அண்ணன் சொல்லிட்டு இருந்தான், எங்கள் சித்தப்பாவோட பையன் சொல்லுவான், நீ வாடா வாடா.
ம்.
அந்த தூக்கும் போது எங்கள் சித்தப்பா தூக்கும் போது நீ வாடா அபி வாடா கத்திட்டு தானே இருந்தாங்க.
நீங்கள் அங்கே போயிருந்தீங்களா?
அவங்க போகலாம் அங்கே நான் சொன்னாங்க.
போக முடியல. ஆ, அப்போ அங்கேயும் விளாட்லேயுமே கண் மனசு ஃபுல்லாக அங்கே தான் இருந்துச்சா?
ரொம்ப அங்கே தான் இருந்துச்சு. அங்கே என்ன சொல்லுன்னு தெரியல, நான் சொல்கிறேன் நானே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அப்போ ஜெயி இப்போ தான் ஜெயிச்சுட்டு உட்காந்துருக்கோம். அடுத்த நாள் காலைல இந்த மாதிரி செய்தி வருது, இந்த மாதிரி எங்கள் சித்தப்பா இறந்துட்டாரு.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.